கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை இருபத்திரண்டாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உழைப்பால் பலனை அடைவீர்கள். பணியில் நம்பகத்தன்மையுடன் செயல்படுவீர்கள். குடும்ப உறவுகளில் சில சிக்கல்கள் நேரிடலாம், அவற்றை பொறுமையுடன் சமாளிக்கவும். புதிய வாய்ப்புகள் தோன்றும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆற்றலுடன் இருக்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியைத் தரும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் முயற்சிகள் நிதி ஆதாயங்களை ஏற்படுத்தும். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்கள் திறமைகள் அனைவரையும் கவரும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் நிம்மதியும் ஒற்றுமையும் காணப்படும். பயணங்கள் நன்மை தரும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். தொழிலில் நீண்டகால சிக்கல்களுக்கு தீர்வு காணலாம். குடும்ப உறவுகள் மென்மையாக இருக்கும். எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை சிறப்பாக காட்டும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் நல்ல பலன்களைத் தரும். குடும்ப உறவுகளில் அன்பும் ஒற்றுமையும் நிலவும். உங்கள் திட்டங்களை சிறப்பாக நிறைவேற்றுவீர்கள். கன்னி ராசி நண்பர்களே, தொழிலில் உங்கள் அறிவும் ஆற்றலும் அனைவரையும் கவரும். குடும்ப உறவுகளில் சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். நிதி நிலை மேம்படும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியைத் தரும். தொழிலில் புதிய வாய்ப்புகளை எதிர்நோக்கலாம். குடும்ப உறவுகளில் அமைதியும் மகிழ்ச்சியும் காணப்படும். உங்கள் திறமைகளை முறையாக பயன்படுத்தவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகள் சிறப்பாக அமையும். எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை நிலவும். நீண்டகால முயற்சிகள் இன்று பலனளிக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்மறையை எதிர்கொள்ள உங்களை உற்சாகமாக வைத்திருக்கும். தொழிலில் வெற்றியை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உங்கள் எண்ணங்களை செயல்படுத்த ஏற்ற நாள். மகரம் ராசி நண்பர்களே, தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகள் சுமூகமாக இருக்கும். உங்கள் முயற்சிகள் நிதி நிலையை மேம்படுத்தும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சவால்களுடன் கூடிய நாளாக இருக்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகளை பாதுகாவையுங்கள். குடும்ப உறவுகளில் பொறுமையுடன் செயல்படவும். நல்ல தீர்மானங்கள் எடுப்பதற்கு ஏற்ற நாள். மீனம் ராசி நண்பர்களே, தொழிலில் உங்கள் திறமைகள் அனைவரையும் கவரும். புதிய திட்டங்கள் வெற்றியைத் தரும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கும். நிதிநிலை மேம்படும். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்றைய நாள் உழைப்பால் வெற்றி பெறலாம். புதிய வாய்ப்புகளை சிந்தனையுடன் பயன்படுத்துங்கள். அன்பும் பொறுமையும் வெற்றியைத் தரும். நன்றி.